Raj Media நண்பர்களுக்கு வணக்கம். நம்மளோட Bigg Boss நிகழ்ச்சியை பொறுத்தளவுல இன்னைக்கான முதல் promo நீங்க எல்லாருமே பார்த்திருப்பீங்க. அன்ஷிதாவை கழுவி ஊத்திருப்பீங்க. எதுக்காகன்னா அன்ஷிதாவை பொறுத்தளவுல திரும்பவும் அவங்களோட நாடக காதலை ஸ்டார்ட் பண்றாங்க. யாரு கூட? விஷால் கூட தான். நானும் நினைச்சேன் விஷாலை விட்டுட்டு பழைய காதலர் அர்ணவ் கூட சேருவாங்கன்னு நினைச்சேன். இல்லப்பா, அவன் போர் அடிச்சு போயிட்டான், விஷால் தான் புது பீஸ் அப்படிங்கிற மாதிரி விஷால் கூட சேர்ந்துக்கிறாங்க. சேர்றது கூட பரவாயில்ல, முத்துக்குமரனுக்கு பிஆர் வேலையை Bigg Boss வீட்டுக்குள்ளேயே நிறைய பேர் பாக்குறாங்க அப்படிங்கிற மாதிரி முத்துவோட முகத்திலேயே கிழிக்கிறாங்களாம். ஏமா நீ என்ன கிழிச்சாலும் ஒன்னும் வேலைக்காக போறது கிடையாது. நீ ஒரு பேட்டியில சொல்லியிருந்த தெரியுமா, இந்த சீசனோட டைட்டில் வின்னர் முத்துக்குமரன் அப்படிங்கிறது இந்த உலகத்துக்கே தெரியுமே அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தல்ல, அதுதான் நடக்க போகுது. அதுல எந்த வித மாற்று கருத்துமே முத்துக்குமரன் பிஆர்கள் யாருக்குமே கிடையாது. முத்துக்குமரனோட பிஆர் யாரு? என்னோட வீடியோக்கு கீழே கமெண்ட் செக்ஷன் எடுத்து பாரு, எல்லாருமே முத்துவோட பிஆர் தான். ஆமா தானேங்க, நீங்க எல்லாருமே முத்துவோட பிஆர் தானே? அது அன்ஷிதாவுக்கு புரியுற மாதிரி கமெண்ட்ல அடிச்சு தள்ளுங்க. அது மட்டும் இல்ல, அன்ஷிதாவுக்கெல்லாம் முத்துக்குமரனை குறை சொல்றதுக்கு என்ன தகுதி இருக்குது? அவளை பொறுத்தளவுல ரொம்பவே போலியா தான் Bigg Boss வீட்டுக்குள்ள நடிச்சுக்கிட்டு இருந்தா. தன்னை நல்லவளா காட்டிக்கிட்டு அன்பானவ அப்படிங்கிற மாதிரி காட்டிக்கிட்டு இருந்தா. அதெல்லாம் ஓகே தான். ஆனா ஒரு பிரச்சனை வரும்போது அன்ஷிதா யாரு அப்படிங்கறத நம்ம எல்லாருமே பார்த்துட்டோம். அன்ஷிதாவை மாதிரி ஒரு கேவலமான ஒரு போட்டியாளர் நம்ம பார்த்ததே கிடையாது. அந்த அளவு ரூடா இருப்பாங்க. அது மட்டும் இல்லாம வார்த்தைகளை பொறுத்தளவுல யாரையுமே மதிக்காம கேவலப்படுத்துவாங்க. இப்படிப்பட்ட கேரக்டரை மறைச்சுக்கிட்டு தான் தன்னை நல்லவளா அன்பானவளா அன்ஷிதா காட்டிக்கிட்டு இருந்தாங்க. வெளியே போனதுக்கு அப்புறமா கூட சௌந்தர்யாவுக்கு பிஆர் வேலை பார்த்திருந்தாங்க. ஒரு வீடியோ எல்லாம் ரொம்பவே ட்ரெண்ட் ஆச்சு. வேற யாரு, சௌந்தர்யாவுக்கு பிஆர் வேலை பாக்குறவனுங்க நிறைய பேர் கதறிக்கிட்டு இருந்தானுங்கல்ல. அன்ஷிதா ஒரு காலேஜ் ஃபங்க்ஷனுக்கு போயிருக்காங்க. அங்க இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருமே அவங்களுக்கு பிடிச்ச போட்டியாளர் அப்படிங்கிற மாதிரி சௌந்தர்யாவோட பேரை சொல்றாங்க. பாத்தீங்களா, சௌந்தர்யாவுக்கு தான் உண்மையான ரசிகர்கள் இருக்கிறாங்க. அவங்களுக்கு டைட்டில் கிடைக்காட்டியும் அவங்க தான் ரியல் வின்னர், மக்களின் நாயகி அப்படிங்கிற மாதிரி எல்லாம் பல பேர் கதறினானுங்க. அதெல்லாம் ஓகே, ஒரு கரையில இருக்கட்டும். என்னதான் இருந்தாலும் ஓட்டிங்ல முத்துவோட பிஆர் வந்து தெறிக்க விட்டுக்கிட்டு இருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். அபிஷியலா இருக்கட்டும் அன்அபிஷியலா இருக்கட்டும், ரெண்டுலயுமே முத்துக்குமரனோட பிஆர் வந்து தெறிக்க விட்டுட்டு இருக்காங்க. யாருங்க? மக்கள் தாங்க. ஒருத்தன் கஷ்டப்பட்ட இடத்துல இருந்து முன்னுக்கு வர்றான், அவனை அடிச்சு காலி பண்ணோம் அப்படிங்கறதுக்காக ஒட்டு மொத்த மாமா டிவில வேலை பாக்குறவனும் ஒன்னா வேலை பார்த்துக்கிட்டு இருக்கான். அது மட்டும் இல்லாம தன்னோட பணபலத்தால பிஆர் டீமை வச்சு ஒரு திறமையும் இல்லாம Bigg Boss வீட்டுக்குள்ள ஒரு தற்குறி இருந்துகிட்டு இருக்கா. இப்படி இவ்வளவு பெரிய கார்பரேட்டுக்கு எதிராக யாரால போராடி ஜெயிக்க முடியும்? கண்டிப்பா மக்களால தான் ஜெயிக்க முடியும். அந்த வகையில மக்கள் வந்து முத்துக்குமரனுக்கு அவங்களோட ஆதரவை முழுமையா கொடுத்திருக்காங்க. அந்த வகையில அன்அபிஷியல் ஓட்டிங்ல யார் யார் எந்தெந்த இடத்துல இருக்கிறாங்க அப்படிங்கறத இந்த வீடியோல பார்க்க போறோம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்க புதுசா இருந்தீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். அதாவது அன்அபிஷியல் ஓட்டிங்கை பொறுத்தளவுல முத்துக்குமரன் எப்போ நாமினேட் செய்யப்பட்டிருந்தாலும் அவர் தான் முதல் இடத்துல வருவாரு. இந்த வாரத்தை பொறுத்தளவுல இதுவரை யாருக்கும் கிடைக்காத அளவுக்கு ஓட்டு அவருக்கு கிடைச்சிக்கிட்டு இருக்குது. அவரை பொறுத்தளவுல 46.81% வாக்குகள் வாங்கியிருக்காரு அப்படின்னு சொல்லலாம். இது கிட்டத்தட்ட நாலாவது சீசன்ல ஆரிக்கு வந்த ஓட்டுகளுக்கு சமமான ஓட்டுகள் அப்படின்னு சொல்லலாம். ஆரிக்கு அந்த சீசன்ல 44ல இருந்து 45% வாக்குகள் வந்துச்சு. ஆனா இந்த சீசனை பொறுத்தளவுல முத்துக்குமரனுக்கு 46% வாக்குகள் வந்திருக்குது. ஆனா இதை பார்க்கும்போது என்னதான் இருந்தாலும் எத்தனை பேர் எதிர்த்தாலும் திறமைக்கும் உழைப்புக்கும் மக்கள் மதிப்பு கொடுக்கறாங்க அப்படிங்கறது மட்டும் தெளிவா தெரியுது. அதே நேரத்துல ரெண்டாவது இடத்துல PR வச்சு முக்கியமே சௌந்தர்யா வந்து 19.26% வாக்குகள் தான் வாங்கியிருக்காங்க. சரிங்க, இந்த ஓட்டுக்குமே சௌந்தர்யா தகுதியானவங்களா அப்படின்னு என்கிட்ட கேட்டீங்கன்னா கண்டிப்பா கிடையாதுன்னு தான் நான் சொல்லுவேன். ஒரு போட்டியாளர் தெரியாது, புரியாது, வராதுன்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. 100 நாளா அதை தான் சொல்லிட்டு இருக்காங்க. இதுல இருந்தே அவங்களோட திறமை என்ன அப்படிங்கிறது உங்க எல்லாருக்குமே தெரியும். தெரியாது அப்படின்னா கேம் எப்படி விளையாடணும் அப்படிங்கிறது அவங்களுக்கு தெரியாதான். புரியாது அப்படின்னா எந்த டாஸ்க் கொடுத்தாலுமே எனக்கு புரியல, எனக்கு வரல அப்படின்னு சொல்றது. இப்படி எதுவுமே பண்ணாம அடுத்தவங்களை கேவலப்படுத்துற மாதிரியும் இரிட்டேட் பண்ற மாதிரியும் ப்ரொவோக் பண்ற மாதிரியும் ஆட்டிடியூட மட்டும் வச்சுக்கிட்டு 100வது நாள் வந்திருக்கிற ஒரே ஒரு போட்டியாளர் அப்படின்னா அது சௌந்தர்யா மட்டும்தான். பணம் பாதாளம் வர பாயும் அப்படிங்கிறதுக்கு இந்த சௌந்தர்யா ஒரு சிறந்த உதாரணம் அப்படின்னு சொல்லலாம். சௌந்தர்யாவுக்கு சொம்பு தூக்குறதுக்குன்னே நிறைய பேர் பணத்தை வாங்கிட்டு உட்கார்ந்து முட்டு கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. இல்ல இதுக்கு மேலையுமாடா உங்க அக்காவுக்கு முட்டு கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க, சோத்தை தான் திங்குறீங்களா வேற எதையும் திங்குறீங்களாடா அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. அடுத்ததா பிளே பாய் விஷால் இருக்கிறாரு. ஆமாங்க, விஷாலை பொறுத்தளவுல போன வாரமே வெளியேற வேண்டிய ஒரு போட்டியாளர். அவனுக்கு சிம்பத்தி ஓட்டு வரணும் அப்படிங்கிறதுக்காகவே மாமா டிவி வந்து ஒரு கான்செப்டை ரெடி பண்ணியிருந்தாங்க. எப்பா விஷாலை போட்டு எல்லாரும் அடிங்கப்பா, அப்பனாதான் மக்கள் வந்து அனுதாபப்பட்டு ஓட்டு போடுவாங்க அப்படிங்கிற அளவுக்கு விஷாலை போட்டு பொல பொலன்னு பொழந்தாங்க. ஆனா அவங்க பொழந்ததுல ஏதாவது தவறு இருக்குதா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா கிடையாது. தர்ஷிகா தான் விஷாலை காதல் பண்றாங்க அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அதே நேரத்துல விஷால் வந்து எம்மா உனக்கும் எனக்கும் செட் ஆகாது அப்படிங்கிற மாதிரி எந்த இடத்துலயுமே பேசல, வெளியே போய் பாத்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான் சொன்னாரு. இப்படி இருக்கும்போது ஒரு பொண்ணு ஓகே அவனுக்கும் நம்மள பிடிச்சிருக்கு போல அப்படின்னு தான் நினைப்பாங்க. அப்படி தர்ஷியாவையும் காதல் பண்ணிட்டு அதுக்கப்புறமா பார்த்தோம் அப்படின்னா அன்ஷிதாவை தான் எனக்கு பிடிச்சிருக்குது, அன்ஷிதா தான் என்னோட உயிர், அவ வந்து என்னோட குடும்பத்தையும் என்னையும் சேர்த்து வைக்கிறதுக்காக பல முயற்சிகள் பண்ணா அப்படிங்கிற மாதிரி அன்ஷிதா கிட்ட ஒரு நாடக காதல போட்டாரு. அது மட்டும் இல்ல, இந்த கேமுக்காக விஷால் என்னத்தை கிழிச்சிருக்காரு? எதையும் கிழிக்கலையே, உட்கார்ந்து புரணி பேசுறத மட்டும்தான் முழு நேர வேலையா பண்ணாரு. மத்தபடி பார்த்தோம் அப்படின்னா சகுனி வேலைகளை நிறைய இடங்கள்ல பண்ணிருக்காரு. அவருக்கு யார பிடிக்கலையோ அவங்களுக்கு எதிரானவங்க கிட்ட உட்கார்ந்து அவங்கள கொம்பு சீவி விடுறதுதான் விஷாலோட கேம் பிளேயா இருந்துச்சு. அதுலயும் குறிப்பா முத்துக்குமரன், தீபக் இந்த ரெண்டு பேரையும் தான் முழுக்க முழுக்க விஷால் வந்து டார்கெட் பண்ணிக்கிட்டு இருந்தாரு. இவருக்கு இந்த மூணாவது இடம் தகுதியற்றது அப்படிங்கறது தான் என்னோட கருத்து. என்னதான் இருந்தாலும் அவரை பொறுத்தளவுல 12.41% வாக்குகள் வாங்கி மூணாவது இடத்துல இருக்கிறாரு. நாலாவது இடத்துல ஜாக்லின். ஜாக்லினை பத்தி நான் சொல்லியாங்க உங்களுக்கு தெரியணும், சரியான பச்சோந்தி துரோகி அப்படின்னு சொல்லலாம். உறவாடி கெடுக்கிறதுல ஜாக்லின் அடிச்சுக்க ஆளே கிடையாது. அந்த அளவு கேவலமான சகுனி புத்தி உள்ளவங்க தான் ஜாக்லின். ஒண்ணு வேண்டாம், போன வாரம் வீக்கெண்டே அதுக்கு உதாரணம் அப்படின்னு சொல்லலாம். முத்துக்குமரன் கிட்ட நல்லா நட்பா பழகுற மாதிரி பழகிட்டு முத்துக்குமரனை எந்த இடத்துல காலி பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி காத்துக்கிட்டு இருக்கிற ஒரு பிணந்தின்னி கழுகு அப்படின்னு சொல்லலாம். இந்த ஜாக்லினுக்கு 10.9% வாக்குகள் வந்திருக்குது. அடுத்ததா பவித்ராக்கா இருக்கிறாங்க. பவித்ராக்காவை பொறுத்தளவுல 6.14% வாக்குகள் வாங்கியிருக்காங்க. பவித்ரா ரொம்பவே உண்மையானவங்க, நேர்மையா கேம் ஆடுறாங்க அப்படிங்கிற மாதிரி ட்விட்டர்ல இப்ப புதுசா நிறைய பேர் கதறிட்டு இருக்காங்க. ஏய் பவித்ரா என்னடா கேம் ஆடினாங்க? Bigg Boss வீட்டுக்குள்ள அவங்களே அவங்களுக்கு போட்டுக்கிட்ட பேர் தான் பழைய சோறு பவித்ரா அப்படிங்கிறது. சோறு தான் எனக்கு முக்கியம், எவன் தின்னா என்ன திங்காம போனா எனக்கு என்ன, முதல்ல சோத்த தின்னுட்டு தான் அடுத்த கதை அப்படிங்கிற மாதிரி சோத்த திங்கிறது. அதுக்கப்புறமா அது செரிக்கிறதுக்காக யாரு கூடயாவது உட்கார்ந்து யார பத்தியாவது புறம் பேசிக்கிட்டு இருக்குது. இப்படி முழு நேர ஊர்கிழவியா இருந்த பவித்ராவுக்கு 5வது இடம் தகுதியானதா அப்படிங்கறத நீங்களே சொல்லுங்க. கடைசியா பார்த்தோம் அப்படின்னா ரயான் இருக்கிறான். ரயானை பொறுத்தளவுல 5.29% வாக்குகள் வாங்கியிருக்கான். இவனை பொறுத்தளவுல பைனலிஸ்டா வர்றதுக்கு தகுதியே இல்லாத ஒரு போட்டியாளர். டிக்கெட் டு பினாலே டாஸ்க்லயே பல தில்லாலங்கடி வேலைகளை பண்ணி தான் உள்ள வந்திருக்கான். அதையும் இந்த மாமா டிவி கண்டுக்கவே இல்லை. சரிங்க, இவன் கேமுக்காக என்ன பண்ணா? அவங்க அம்மா சொன்ன மாதிரி ஜாக்லின் சௌந்தர்யா இவங்க ரெண்டு பேருக்கும் கால் கை அமுக்கி விட்டுக்கிட்டு ஒரு எடுபடியா தான் Bigg Boss வீட்டுக்குள்ள இருந்தான். இவன் வந்து 6வது இடத்துல இருக்கிறான். என்னதான் இருந்தாலும் அசைக்க முடியாத இடத்துல மக்களின் நாயகனா முத்துக்குமரன் தெறிக்க விட்டுக்கிட்டு இருக்காரு. முத்துக்குமரனோட பிஆர்கள் வந்து ஓட்டுகளை அள்ளி குவிச்சுக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். அதாவது மக்களை பொறுத்தளவுல எங்கள்ல இருந்து ஒருத்தன் ஜெயிக்கணும்பா, முத்துக்குமரன் தான் ஜெயிக்கணும் அப்படிங்கிற முடிவுல தெளிவா இருக்கிறாங்க. அதை உடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக மாமா டிவியை பொறுத்தளவுல ஒவ்வொரு ஆளையா உள்ள விட்டுக்கிட்டு இருக்கானுங்க. அதுல இன்னைக்கு அன்ஷிதா என்னெல்லாம் பேச போறாங்க, பேசி எப்படி வாங்கி கேட்டு போறாங்க அப்படிங்கறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். அதே மாதிரி ரவீந்திர பொறுத்தளவுல எனக்கு முத்துக்குமரன் ஜெயிக்கணும் அப்படிங்கிற மாதிரி தொடர்ந்து சொல்லிக்கிட்டு இருக்காரு. அவர் அப்படிதான் வெளியுமே முத்துக்குமரனுக்கு சப்போர்ட் பண்ணாரு. அதுல எந்த வித மாற்று கருத்துமே எனக்கெல்லாம் கிடையாது. அதே நேரத்துல இவர் இப்படி தொடர்ந்து சொல்றது என்னதோ முத்துக்குமரன் உழைச்சு வாங்கின பேரை அவர் ஈஸியா என்னாலதான் நீ ஜெயிச்சா அப்படிங்கிற மாதிரி கொண்டு போற மாதிரி ஃபீல் ஆகுது. என்ன பொறுத்தளவுல ரவீந்தர் வந்து இப்படி தொடர்ந்து பதிவு பண்றதை என்னால ஏத்துக்கவே முடியாது. ஆமாங்க, நானுமே முதல் வாரத்துல இருந்து இன்னைக்கு வரைக்கும் முத்துக்குமரனுக்கு தான் சப்போர்ட் பண்ணியிருக்கேன். அதுக்காக என்னாலதான் முத்துக்குமரன் ஜெயிச்சாரு அப்படின்னு சொல்ல முடியுமா? அதெல்லாம் முடியாது. அது அவரோட திறமை, அவரோட உழைப்பு, அதுதான் அவரோட வெற்றிக்கு காரணம். நம்மளை பொறுத்தளவுல அவரை பிடிச்சிருக்கு, அவரோட குணங்கள் பிடிச்சிருக்குது, அவரோட உழைப்பை பாராட்டி பேசுறோம். மத்தபடி அவருக்கும் நமக்கு என்ன சம்பந்தம் இருக்குது? எந்த சம்பந்தமும் கிடையாது. என்னதான் இருந்தாலும் நம்மளையும் முத்துக்குமரன் பிஆர் தான் சொல்லுறானுங்க. சொல்றவனுங்க சொல்லிட்டு போட்டுங்க. நல்லவனுக்கு பிஆர் வேலை பார்க்கறதுல எந்த தவறுமே இல்ல அப்படிங்கிறது என்னோட கருத்து. Bigg Boss ரசிகர்களான உங்களை பொறுத்தளவுல நீங்களும் முத்துவோட பிஆர் இருந்தீங்க அப்படின்னா மறக்காம கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you friends.